அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் பதினைந்தாவது தராவீஹில் சூரத்துல் நூர், சூரத்துல் ஃபுர்கான், சூரத்துல் ஷுஅரா இந்த மூன்று சூறாக்களை கேட்டு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சூரத்துல் நூருடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தில் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்கள், ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்கள், அல்லாஹுடைய சிந்தனையை தன்னுடைய வியாபாரத்தினாலும் கொடுக்கல் வாங்கலினாலும் பராமுகமாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள், அவர்களோடு அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துன் நூர் அதிலே முப்பத்தி ஏழாவது வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஆரம்பிக்கின்றான். ரிஜாலுன், சில மனிதர்கள். எப்படிப்பட்டவர்கள்? லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன், எந்த ஒரு வியாபாரமும் சரி கொடுக்கல் வாங்கலும் சரி அவர்களை பராமுகமாக்காது, அவர்களை வீணாக்கி விடாது. எதை விட்டும்? அன் திக்ரில்லாஹி, அல்லாஹுடைய நினைவை விட்டும், வ இகாமி ஸலாத்தி, தொழுகை நிலைநாட்டுவதை விட்டும், வ ஈதாஇ ஜகாத்தி, ஜகாத்தை கொடுப்பதை விட்டும். ஒரு வியாபாரம் செய்கிறோம், ஒரு வணிகம் செய்கிறோம், கொடுக்கல் வாங்கல் என்று செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய சிந்தனையும் தொழுகையை விட்டும் ஜக்காத் கொடுப்பதை விட்டும் பராமுகமாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பற்றி, அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத் எப்பொழுது இறங்கியது என்று சொன்னால், இரண்டு மனிதர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு மனிதர் ஒரு கடையிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வேலை என்னவென்று சொன்னால் பொருட்களை அளந்து கொடுப்பதுதான். தராசை கையில் பிடித்திருப்பார், தராசை கையில் பிடித்திருப்பார். ஒரு பொருளை அளந்து கொடு என்று சொல்லும் பொழுது அவர் அளந்து கொடுப்பதுதான் அவருடைய பணி. அல்லாஹ்வுடைய வார்த்தை பாங்கு சொல்லப்பட்டு விட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அவர் பிடித்திருந்த அந்த தராசை கீழே போய் வைத்து விடுவார், போட்டுருவார். தரஹு ஹதீஸ்ல வருது, அப்படியே போட்டு விடுவார். ஒருவேளை அது கீழே இருந்தால் அதை உயர்த்த மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர். இரண்டாவது மனிதர் பட்டறையிலே ஆயுதங்களை செய்யக்கூடிய ஒரு மனிதர். தன்னுடைய சுத்தியால் நெருப்பில் காய்ச்சப்பட்ட அந்த இரும்பை அடிக்கக்கூடியவர், செம்மட்டியால் அடிக்கக்கூடியவர்.
அந்த சுத்தியை அவர் உயர்த்தி பிடிக்கிறார். தன்னுடைய முதுகுக்கு பின்னால் அந்த சுத்தியல் இருக்கிறது. அந்த நேரத்தில் பாங்கோலி கேட்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய சத்தம் என்பது கேட்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் அக்பர் என்று அப்படியே முன்கொண்டு வந்து வைக்க மாட்டார், பின்னாலே வைத்து விடுவார். இப்படிப்பட்ட இரண்டு நபர்களுடைய நிகழ்வை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துன் நூருடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் மதீனாவுடைய கடை வீதிக்கு தொழுகையினுடைய நேரம் சென்ற சென்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கடையும் துணியால் மூடப்பட்டிருக்கும், சில கடைகள் மூடப்படாமல் இருக்கும், அப்படியே திறந்த வெளியாக இருக்கும். நான் சென்று பார்க்கும் பொழுது எந்த ஒரு பாதுகாப்பரும் அங்கே இருக்காது. அல்லாஹ்வை தவிர பாதுகாக்கக்கூடிய எந்த ஒரு மனிதரும் அங்கே நிற்க மாட்டார். எல்லா மக்களும் தொழுகையில் இருப்பார்கள். யார் சொல்றாங்க? இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட சஹாபிகள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. இந்த ஆயத் இறக்கப்பட்ட பிறகு அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், அல்லாஹ் தொழுகை நிலைநாட்டுவதை விட்டும், ஜக்காத்து கொடுப்பதை விட்டும், இந்த வியாபாரமும் கொடுக்கல் வாங்கலும் சில மனிதர்களை பராமுகமாக ஆக்காது, அவர்கள் உறுதியாக அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருப்பார்கள் என்ற அந்த ஆயத்து இறங்கியவுடன் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா மதீனாவில் இருந்த தன்னுடைய கடையை ஒருவருக்கு கொடுத்து விட்டார். நீ வச்சுக்க, எனக்கு கடையை வேண்டாம். கேட்டாங்க, என்னங்க இவ்வளவு நல்ல வியாபாரம் நடக்கின்ற இந்த கடையை கொடுத்துட்டீங்க? அவர்கள் சொன்னார்கள், இந்த இடத்திலே இருந்து ஒரு நாளைக்கு நான் முன்னூறு தீனார்களை சம்பாதிக்க முடியும். போல முன்னூறு தீனார்கள் என்னை சம்பாதிக்க முடியும். அத்தோடு பாங்கு ஒலி கேட்டவுடன் ஜமாத்தோடு போய் தொழுவதற்கும் எனக்கு சக்தி இருக்கிறது. கேட்ட உடனே போய் தொழுவதற்கும் எனக்கு சக்தி இருக்கிறது. அவ்வளவு நெருக்கத்தில் தான் நான் இருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு இந்த கடை வேண்டாம். காரணம் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொல்கிறார்கள், அம்மா அறிந்து கொள்ளுங்கள், லா அகூலு, நான் சொல்லவில்லை, லைஸ ஸாலிக பிஹலால், இந்த வியாபாரம் செய்வது ஹலால் இல்லை என்று நான் சொல்லவில்லை. இது ஹலால் தான், செஞ்சுதான் ஆகணும். ஆனாலும் இன்னி உஹிப்பு அன் அகூன மின்ஹும், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் இல்லையா குர்ஆன்ல அந்த முப்பத்தி ஏழாவது அந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறானே, அந்த மனிதர்களோடு நான் ஆக வேண்டும் என்று நினைக்கிறேன், அவர்களோடு நான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எனவே இந்த வியாபாரத்தினால் ஒருவேளை தொழுகை கூட எனக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, கதாயிடக்கூடாது. பயந்தார்கள் சஹாபா பெருமக்கள்.
ஒரே ஒரு வக்து தொழுக ஜமாத்தோடு என்னை விட்டுவிடக்கூடாது அப்படி என்று அவர்கள் பயந்து தன்னுடைய கடையை ஒப்படைச்சிட்டாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. அல்லாஹ் பதினெட்டாவது ஜுசூனுடைய ஆரம்ப வசனமாக சொல்லுவான், கது அஃப்லஹல் முஃமினூன், ஈமான் கொண்டவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள், ஜெயம் பெற்று விட்டார்கள். யார்? எட்டு பண்புகள் அல்லாஹ் அடுக்கி சொல்லுவான். அந்த முஃமின்னா யார், ஈமான் கொண்டவர் என்றால் யார், நம்பிக்கை கொண்டவர் யார் என்று அல்லாஹ் பட்டியல் போட்டு சொல்லுவான். முதல் இடம் எதுக்கு தெரியுமா? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள், அவர்கள் தான் முஃமின். முதல் வரிசையில இருப்பது தொழுகை. எனவே நாம் தொழுகையை சரியான அந்த ஜமாத்தோடு தொழுக வேண்டும். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய வணிகர். மக்காவில் வணிகம் செஞ்சவங்க மதீனாவுக்கு வந்துட்டாங்க. பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு பர்க்கத்தை அதிகமாக கொடுத்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு வணிக குழு, அவர்களுடைய வணிக குழு ஷாம்ல இருக்கும், இன்னொரு வணிகனும் யமன்ல இருக்கும். இப்படி பல நாடுகளுக்கு அவர்களுடைய வணிக குழு போய்கொண்டே இருக்கும். வருவதெல்லாம் லாபமாக கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வியாபாரி ஒரு சமயம் தொழுகைக்கான பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, வணிக குழுவும் வந்து விட்டது. இவங்கள தொழுகைக்கு நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க, வணிக குழுவும் வந்துட்டு. வணிக குழுவுல ஒருத்தர் வந்து சொல்றாரு, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களே, எஜமான் அவர்களே, இன்னைக்கு நல்ல லாபம், அல்லாஹ் அதிகமா பர்க்கத்தா கொடுத்துட்டான், ஷாம் நகரத்துக்கு போனோம், நல்ல வியாபாரம், லாபம் கிடைச்சிருச்சு. அப்படியா? அவங்க பேசிக்கிட்டே வராங்க, பேசிக்கிட்டே வராங்க. அவங்க சொல்றாங்க, லாபத்தை நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொன்ன உடனே இவர்கள் பேசக்கூடிய நேரத்தில் அங்கே அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டப்பட்டுச்சு. தக்பீர் தஹரிமா கட்டிட்டாங்க. தொழுகெல்லாம் எதுவும் விடுபடல, தக்பீர் தஹரிமா கட்டப்பட்டு விட்டது. போயிட்டாங்க, தக்பீர் தஹரிமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ரக்காத்துல இணைஞ்சிட்டாங்க. தொழுகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்து சூராவுக்கு பிறகு இந்த சூராவை ஓதுனாங்க. வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தின் வழியில் தான் இருக்கிறான் என்ற அந்த ஆயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுன உடனே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறதுனே புரியாம, மனிதன் நஷ்டத்தின் வழியில் தான் இருக்கிறான் அப்படின்னு கேட்ட உடனே வெளியே வந்தார்கள். வந்து அந்த பணியாளரை அழைச்சாங்க. என்னது லாபம் வந்திருக்குன்னு சொன்னியா, அந்த லாபத்தை எல்லாத்தையும் தர்மம் கொடுத்துரு, ஒரு பைசா நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, அனைத்துமே நீ தர்மம் செய்து விடு. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என்னதான் செய்யறார் இவரு?
பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அழைச்சாங்க, என்ன அப்துல் ரஹ்மான் அவுஃப், என்ன செஞ்சீங்க? யா ரசூலல்லாஹ், இந்த வியாபாரத்தின் காரணமாக எனக்கு இன்று தக்பீர் தஹ்ரீமா போய்விட்டது, எனவே அந்த செல்வமே எனக்கு வேண்டாம் என்று நான் தர்மம் செய்ய சொல்லிவிட்டேன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ அந்த தர்மத்தை முழுமையாக நீ கொடுத்தாலும் சரி, இந்த தக்பீர் தஹ்ரீமாவுடைய நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, சலாத்துல் ஜமாஅத்தி, ஜமாத்தோடு தொழுகின்ற தொழுகை என்பது தஃதுலு, ஆகச் சிறந்தது. எதை? சலாத்தல் ஃபர்தி, தனியாக தொழுவதை விட ஆகச் சிறந்தது. பி சப்இன் இஷ்ரீன தரஜத்தன், இருபத்தி ஏழு மடங்கு தரஜாவில் அது உயர்ந்தது. தனியா தொழுவதை விட ஜமாத்தோட தொழுதீங்கன்னு சொன்னா இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, எனக்கும் அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை தருவானாக, உங்களுக்கும் அந்த தௌஃபீக்கை தருவானாக. சஹாபா பெருமக்கள் அந்த அளவுக்கு இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், முனாஃபிக்கினுடைய அடையாளம், முனாஃபிக் இஷாவுடைய தொழுகையை பார்த்தால் அஞ்சுவார்கள். அவர்களுக்கு ஃபஜருடைய தொழுகை என்றால் அவர்கள் கனமாக இருக்கும். முக்மின்னு சொன்னா ஈமான் கொண்டவர் தான் வந்துருவார். ஒரு நயவஞ்சகர், உள்ளே ஒன்று வைத்து வெளியே ஒன்று நடக்கக்கூடிய அந்த முனாஃபிக்கு இந்த இஷாவுடைய தொழுகையும் இந்த ஃபஜருடைய தொழுகும் கனமாக இருக்கும். சில நேரங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுது விட்டு எந்திரித்து கேட்பார்களாம், அஷாஹிதுன் ஃபுலான், அந்த மனிதர் வந்திருக்கிறாரா? அஷாஹிதுன் ஃபுலான், அந்த மனிதர் ஆஜராகி விட்டாரா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்களாம். இல்லை இல்லை என்று பதில் வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் யாரு? முனாஃபிக்கீன்கள், அடையாளப்படுத்திக்கிங்க. சில நேரங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா வந்து பார்த்து சொல்லுவாங்களாம், அபூ ஹுரைரா, நீங்கள் தொழுகைக்கு வருகின்ற நேரத்தில் விறகு கட்டைகளை கொண்டு வாருங்கள், அந்த விறகோடு சேர்த்து நெருப்பையும் கொண்டு வாருங்கள். நான் யாரையாவது தொழுகைக்கு நிறுத்திவிட்டு யாரெல்லாம் தொழுகைக்கு வரவில்லையோ அவர்களை வீட்டிலே சென்று நெருப்பை பற்ற வைக்கிறேன். யார் சொன்ன? காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் நான் செய்ய மாட்டேன். எதற்காக தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கின்ற சிறார்களும் பெண்களுக்காக வேண்டி நான் விட்டு விடுகிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குழந்தைகள் இருக்கு, பெண்கள் இருக்கு, இவர்கள் செய்வதன் காரணமாக அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஜமாத்தோட தொழுகணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், ஒரு மனிதர் இந்த இஷாவுனுடைய ஃபஜர்னுடைய நன்மையை ஜமாத்தோடு தொழுவதை அறிந்து கொண்டால் வலவ் ஹபுவன், அவர் தவழ்ந்து தவழ்ந்தாவது வந்து விடுவார். நடக்க முடியலங்க, நடக்கவே முடியல அப்படி என்று சொன்னாலும் தவழ்ந்து தவழ்ந்தாவது வந்து வந்து விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப்ல சொல்றாங்க.
தொழுகையே நம்மளுக்கு இல்லாம போயிருது, கலாவா போயிருது. நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறது ஜமாத் சம்பந்தமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஜமாத்தோட தொழுவது. ஒரு கண் தெரியாத ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வராங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், லைஸலி காயிதுன் யுலாயிமுனி இலல் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு என்னை அழைத்து கொண்டு செல்கின்ற எந்த ஒரு மனிதரும் அழைத்து கூட கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு யாருமே இல்லை. கண் தெரியாதவர், கை பிடிச்சிட்டு தானே கூட்டிட்டு போக முடியும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி அந்த பூமி கிடையாது, கரடு முரடான பூமி, கரடு முரடான பூமி, விஷஜந்துகள் நிறைந்திருக்கிற பூமி. அந்த மஸ்ஜித் நபவிக்கு அந்த மனிதர் வந்து கேட்கிறாங்க, எனக்கு கண் தெரியாது யா ரசூலல்லாஹ், என்னை அழைத்து கொண்டு வருவதற்கும் என்னுடைய வீட்டில் ஆள் இல்லை. அப்பொழுது கேட்கிறாங்க, எனக்கு அனுமதி கொடுங்க, நான் வீட்டிலேயே தொழுதுகிறேன், நான் வீட்டிலேயே தொழுதுகிறேன். இரவு நேர தொழுகை கேட்கிறாங்க, ஃபஜருடைய நேர தொழுகை கேட்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி தொழுதுக்குங்கன்ட்டாங்க. அந்த சஹாபி போனாங்க, திரும்பி போறாங்க. யா ஃபுலான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க, ஆ தஸ்மஉ நிதா, நீங்கள் பாங்குடைய ஒலியை கேட்கிறீர்களா? தொழுகைக்கு அழைக்கப்படுகின்ற அந்த அழைப்பை, அந்த பாங்குடைய ஒலியை கேட்கிறீர்களா என்று கேட்டார்கள். நாம் யா ரசூலல்லாஹ் ஃபஅஜிப், அப்படின்னா நீ பழைய தொழுகை வந்து கண் தெரியாது. ஃபஅஜிப், நீ பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவது உனக்கு கட்டாயம், நீ வா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் தெரியாத சஹாபிக்கு அனுமதி கொடுக்கல. நாம எல்லாம் எங்க ரமலான் ஏதோ சஹர் வைக்கிறோம், வந்துடுறோம். அல்லாஹ் நமக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. ஃபஜரை ஜமாத்தோடு இஷாவை ஜமாத்தோடு தொழுகணும். இல்லை என்று சொன்ன எனக்கும் சேர்த்து சொன்ன அந்த ஜமாத்தோடு தொழுகும் பொழுது அந்த முனாஃபிக்குடைய அடையாளங்களிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி அன்சாரி தோழர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மதீனாவுடைய எல்லையில் ஒரு வீடு, அந்த வீட்டை சுற்றி யாருடைய வீடும் கிடையாது. மஸ்ஜித் நபவி வீட்டும் மிக தூரமான வீடு. அவர் ஒவ்வொரு சமயம் தொழுகைக்கு தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன்னுடைய ஆடு மாடுகளை எல்லாம் விட்டுட்டு என்ன செய்வார், வருவார், தொழுது விட்டு மறுபடியும் செல்வார். அவரை பார்த்து நான் சொன்னேன், அன்சாரி தோழர் அவர்களே, அவ்வளோ தூரத்திலிருந்து வரீங்க, கரடுமுரடான பாதை, விஷஜந்துகள் எல்லாம் இருக்கும், எனவே ஒரு கோவேரி கழுதையாது என்ன சொல்றாங்க, ஒரு ஒட்டகத்தை வாங்கிங்கன்னு சொல்லல, ஆக குறைந்த வாகனமாக இருக்கின்ற ஒரு கோவேரி கழுதையாவது நீங்கள் வாங்கிக் கொள்ளலாமே.
அந்த சஹாபி சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு ஹத்வத்தின் தம்ஷீஹா இல ஸலாஹ், தொழுகையின் பக்கம் வைக்கின்ற ஒவ்வொரு எட்டும் இருக்கிறது சதகா, தான தர்மத்தினுடைய நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அந்த நன்மையை நான் ஏன் விட வேண்டும்? அந்த நன்மையை நான் ஏன் விட வேண்டும்? ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய பாவத்தை மன்னித்து எனக்கு ஒரு தரஜாவை உயர்த்தி தருகிறான், சதக்காவை தருகிறான் என்று சொன்னால் நான் ஏன் அதை விட வேண்டும் என்று அந்த சஹாபி சொன்னார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது. கத் ஜமஅ அல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு அத்தனை பாக்கியங்களையும் நிரப்பமாக தருவானாக, உனக்கு எல்லா பரக்கத்துகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து தருவானாக. ஹதீஸ் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு? பள்ளிவாசலுக்கு நடந்து வரக்கூடியவர்களுக்கு. பக்கத்துல இருக்கிற பள்ளிவாசலுக்கு நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு போறோம், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். குல்லு ஹத்வத்தின் தம்ஷீஹா இல ஸலா, தொழுகைக்கு நடந்து வருகின்ற ஒவ்வொரு எட்டும், வீட்டிலிருந்து ஒது செய்துவிட்டு வைக்கின்ற ஒவ்வொரு எட்டும் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மளுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. மற்ற ஹதீஸிலே சதக்காவுடைய நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. சஹாபா பெருமக்கள் எப்படி இருந்தாங்க? அவர்களுடைய தொழுகை அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போன்று, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது வசனம், இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். தொழுகை தான் உங்களுக்கு எந்த ஒரு உதவி வேண்டும் என்று சொன்னாலும். சஹாபா பெருமக்கள் பட்டினியா, பசியா, தன்னுடைய கஷ்டமா, சோதனையா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வருவார்கள். பள்ளிவாசலுக்கு வந்தாங்கன்னா ரெண்டு ரக்கா தொழுவாங்க, அல்லாஹ்விடத்துல உதவி தேடுவாங்க. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், குர்ஆனுடைய வசனம். அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான். நாம் அந்த தொழுகையாளிகளாக மாறணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையினுடைய கடைசி தருணம், அல்லாஹ் எப்படியெல்லாம் உமர் ரலியல்லாஹு தஆலா சுல்ஹஜ் இருபத்தி ஆறு பிறை ஃபஜருடைய தொழுகை இமாமாக நின்று தொழு வைக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கையினுடைய தருணம் கடைசி நேரம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. தொழு வைக்கிறாங்க இரண்டாம் ஹலீஃபா அமீருல் முஃமினீன். தொழு வைக்கும் பொழுது ஒரு மஜூசி நெருப்பு வணங்கி லு லு என்று சொல்லுவாங்க, ஃபைரோஸ் என்ற அந்த ஒரு மஜூசி இஸ்லாமியனுடைய வேதம் வேடம் அணிந்து கொண்டு வேடம் மாதிரி போட்டுக்கிட்டு உள்ள வந்துட்டான். முதல் சஃப், முதல் சஃப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் சஃப் என்பது மலக்குமார்களுடைய சஃபோடு ஒன்றிணைகிறது.
அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீக்கை கொடுக்கணும். பாங்கு சொல்லக்கூடியவருக்கும் முதல் சஃபில் இருக்கக்கூடியவருக்கும் எவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கின்ற சொன்னால், நீங்கள் அதை அறிந்து கொண்டால் பாங்கு சொல்வதற்குரிய முஅத்தினுடைய நன்மையும் முதல் சஃபில் இடம்பெறுகின்ற அந்த மனிதனுடைய நன்மையும் நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டு சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்பீர்கள். ஏ நான் தான் பண்ணிக்கணும் இந்த இடத்துல, ஏ நான் தான் இன்னைக்கு பாங்கு சொல்லணும், வேணும்னா சீட்டு குலுக்கி போடுவோமா? அல்லாஹ் யாருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் அப்படி என்று நீங்கள் இருப்பீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம வந்து உட்கார்ந்து இருந்தாலும் முஅஸ்ஸின் பாங்கு போல பாய், தும்மா அசாம் போல பாய், நம்மளுக்கு அந்த ஞாபகம் அந்த வாக்கு கொடுத்தா முதல் சஃப் எங்கேயாவது தூரமா ஓரத்தவ பிடிச்சிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். முதல் சஃப் என்பது மலக்குமார்களுடைய சஃபோடு இணைகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதல் சஃப் மலக்குமார்களோடு இணைகிறதாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்பார்கள், அந்த அணியோட இந்த சஃப் நிற்கும். அந்த மஜூசி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்த ஆரம்பிக்கும் பொழுது வந்து குத்திட்டான். கிட்டத்தட்ட ஆறு தன்னுடைய ஒரு வாள் ஒன்று வைத்துக்கொண்டு, குருவால் வைத்துக்கொண்டு, அந்த குருவாலால் ஆறு குத்து குத்தியவுடன் ரத்தம் கசிந்து வெளியே வருகிறது. தொழுகையோட நேரம் கசிந்து வருகிறது. அப்படியே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பின்னாடி வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், எவ்வளவு பெரிய செல்வந்தர், எந்த சஃப்ல இருக்காங்க பாருங்க, அவர்களை முன்னால போக சொல்றாங்க, நீங்க தொழுவைங்க. உடனே சஹாபா பெருமக்கள் அந்த மனிதரை பிடிக்கிறதுக்காக பதிமூணு சஹாபிகள் அப்படி பிடிக்க வராங்க. அவன் தன்னுடைய குருவாலை வைத்து எல்லாருமே குத்திட்டான். கிட்டத்தட்ட ஆறு நபர்கள் அங்கேயே வஃபாத் ஆயிட்டாங்க, ஷஹீத். ஆறு வரலாற்றுல இருக்கு, ஆறு நபர்கள் ஷஹீத். அப்பொழுது ஒரு திடகாத்தரமான ஒரு சஹாபி தான் அணிந்திருந்த அந்த ஈராக்கியுடைய ஒரு இது வச்சிருக்கிறாங்க, ஒரு போர்வை, அந்த போர்வை தடிமமான போர்வை அவன் மீது போட்டு அப்படியே பிடித்துட்டாங்க. அவன் என்ன பண்ணான், இந்த இஸ்லாமியர்கள் என்ன விட மாட்டாங்க அப்படி என்று தன்னையே குத்தி கொண்டு அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான். யார்? அந்த மஜூசி, அந்த ஃபைரோஸ் என்பவன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குத்தப்பட்ட பிறகு மூன்று நாட்கள் இருந்தார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். மூன்று நாட்கள் இருந்தார்கள். அந்த மூன்று நாட்களும் ரத்தம் சிந்த கசிந்த கசிய அவர்கள் தொழுதார்கள். சொன்னார்கள், இந்த தொழுகை தான் ஒரு முஃமினுடைய அடையாளம், இந்த தொழுகை நான் விடமாட்டேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன வார்த்தை இதுதான். இந்த வரலாற்றினுடைய நோக்கம், அந்த மூன்று நாட்கள் தன்னுடைய ரத்தம் சிந்தி கொண்டு வயிறுனுடைய அந்த குடல் வெளியே தெரிந்து கொண்டிருக்கும் அந்த தருணத்திலும் நான் தொழுகை விடமாட்டேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா இருந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை பார்த்த கடைசி தருணம் எது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நிலை எப்படி இருந்துச்சு? பதினேழு வக்து அபூபக்கர் ரலியல்லாஹு தொழ வச்சாங்க இல்லையா? அந்த நேரம் அபூபக்கர் ரலியல்லாஹு தொழ வைக்கிற அந்த நேரங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரையை நகர்த்தி தன்னுடைய அறையிலிருந்து இந்த உம்மத்தை கடைசியாக பார்த்த தருணம் எது தெரியுமா? சஃபிலே நாம் எல்லாம் அந்த உம்மத் சஹாபா பெருமக்கள் நின்ற அந்த இடத்த சஃப்புல நிற்கிற அந்த அழகை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவல் பார்த்தார்கள். இதுதான் இந்த உம்மத்தை சஹாபா பெருமக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக பார்த்த தருணம் என்று வரலாற்றில் எழுதப்படுகிறது. சொன்னால் தொழுகைக்கான முக்கியத்துவம் நம்ம பார்க்கணும். சஹாபா பெருமக்கள் தொழுகைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய கொடுக்கல் வாங்கல் எதுவும் தன்னை பாதித்து விடக்கூடாது. எந்த ஒரு நிலையிலும் நாம் கொடுக்கின்ற ஜகாத், நாம் கொடு நம்ம தொழுகின்ற தொழுகை நிலைநாட்டுவது, எதையெல்லாம் அல்லாஹ்வுடைய சிந்தனை விட்டும் நம்முடைய வியாபாரம், நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் பராமுகமாக நம்மளை ஆக்கிவிடக்கூடாது என்று சஹாபாக்கள் பயந்தார்கள். சாலபா பின் ஹாத்திப் என்ற ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் உதுஊனி அன் யர்சுக் அன் யர்சுக்னி அல்லாஹு ரிஸ்கன் வாசிஆ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு விசாலமான ரிஸ்கை கொடுக்கணும்னு துஆ செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேணாம் சாலபா, நபியுடைய வாழ்க்கையை பாருங்க, செல்வத்துக்கு ஆசைப்படுவதில்லை, விசாலமான ரிஸ்க் வேணும்னு என்ன செய்யல, ஆசைப்படல. நபியுடைய வாழ்க்கையை பாருங்க, இப்படியே இருந்து விடுங்கள், அல்லாஹ் உங்களை சலாமத்தாக வைப்பான் சொன்னாங்க. ஆனால் அந்த சஹாபி மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் துஆ செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் துஆ செஞ்சிட்டாங்க, யா அல்லாஹ் அவருக்கு விசாலமான ரிஸ்கை கொடு, அவர் எந்த வியாபாரம் செய்தாலும் அதில் பர்க்கத்தை கொடு. அவர்கள் ஆடு மேய்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய துஆவை கபூல் செய்து அள்ளி கொடுத்தான். இன்னல்லாஹ் யர்சுகு பிகைரி ஹிசாப், தான் நாடியவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கின்றி கொடுப்பதை போன்று அவர் கொடுத்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவருடைய ஆட்டு மந்தை வளர்ந்து வளர்ந்து அவருடைய வீட்டிலே அவருடைய அந்த தோட்டத்திலே வைக்க முடியவில்லை. எனவே அவர் என்ன செய்தார், மதீனாவுக்கு வெளியிலே ஒரு இடத்தை பார்த்து அங்க கொண்டு போய் ஆடுகளை மேய்க்க ஆரம்பிச்சார். எனவே அவருக்கு லொஹரும் அசரும் வருவதற்கு வாய்ப்பில்லை, போயிட்டார். லொஹரும் அசரும் தொழுவதற்கு வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. இறுதியாக அவர் அங்கேயே வீடு எடுத்து தங்கியதன் காரணமாக ஐந்து வேளை தொழுகைக்கும் அவருக்கு வர இயலவில்லை. இதுதான் உங்களுடைய வியாபாரமும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கலும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் உங்களை பராமுகமாக்கி கூடாது.
அடுத்து ஒரு டைம் வந்தது, அவர் ஜும்மாவுடைய தொழுகைக்கும் வர முடியாத நிலை வந்தது. ஜும்மாவுடைய நிலைக்கு வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், சாலபா எங்கே? யார சொல்லல்லா, அவருக்கு அல்லாஹ் விசாலமான ரிஸ்கை கொடுத்துட்டா, மதீனாவுடைய எல்லையில அங்கேயே இருந்துக்கிறார், வர்றது இல்லை. அப்படியா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஆயத்தை இறக்குனா, அவர் இடத்துல ஜக்காத்தை வாங்குங்கள், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, அவங்க இடத்துல போய் ஜக்காத்தை வசூல் செய்யுங்க, ஜக்காத்தை வாங்குங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சஹாபாக்களை அழைத்தார்கள். ஒன்று ஒரு மனிதரை சுலைம் என்ற கோத்திரத்தார்கள், அங்கே மதீனாவுடைய எல்லையில இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போயிட்டு என்ன செய்யுங்க, ஜக்காத்துடைய பணங்களை வாங்கிட்டு வாங்க, வசூல் செஞ்சுட்டு வாங்க. இன்னொருத்தரை அழைக்கிறாங்க, நீங்க சாலபா இடத்துல போங்க, அவருக்கு அல்லாஹ் அதிகமான விசாலமான இதை கொடுத்திருக்கிறார், அவருக்கு கணக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, வாங்கிட்டு வாங்கன்னு கடிதம் எழுதி அனுப்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும் இல்லையா, கடிதம் எழுதி அனுப்புறாங்க. ரெண்டு பேரும் போனாங்க. அந்த சுலைம் கோத்திரத்தர்கள் வந்த உடனே, வாருங்கள் வாருங்கள், உங்களுக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லாம் கணக்கு பண்ணி வச்சிருக்கிறோம், எங்களுடைய கணக்கெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஆடுகள்ல கணக்கு இருக்கு, ஒட்டகங்கள்ல கணக்கு இருக்கு, பக்கரா மாடுகள்ல கணக்கு இருக்கிறது, இதையெல்லாம் பாருங்க, பார்த்துக்கிட்டு எடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. இவங்க சாலபா கிட்ட போய் கேட்ட உடனே அவங்க சொன்னாங்களாம், இது என்ன ஏதோ வரிக்கு தங்கச்சி மாதிரி இருக்கே, வரி ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் நாட்டிலே இருந்து கொண்டு நான் ஏன் வரியை கட்ட வேண்டும், வரியை போன்று இப்படி கட்ட வேண்டும், அவங்க ஜக்காத் என்ற எண்ணமே அவங்களுக்கு வரல. வரி இது என்ன புதியதாக இருக்கிறதே, ஏன் இப்படி நீங்க வாங்குறீங்க அப்படி என்று அவங்க சொல்லிட்டாங்க. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றதுக்கு முன்னாடியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவில வசனம் இறக்கி விட்டான், இப்படிப்பட்ட நபர்களிடத்திலிருந்து நீங்கள் ஜக்காத்தை வாங்காதீர்கள். அல்லாஹ் மனு செஞ்சுட்டான், தடுத்துட்டான். இந்த வசனத்தை ஓதி காமித்த உடனே சாலபா அவர்களுடைய நண்பர் ஒருவர் இருந்தார். அவர் ஓடி சென்று சொல்றார், சாலபா நீ அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சாலபா வைஹக், சாலபா அழிந்து விட்டான், சாலபா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க பயந்துட்டாங்க. நபி அவங்க சகோதரர் சொன்ன உடனே அல்லாஹ் என்ன பத்தி வசனத்தை இறக்கிட்டானா? ஆம், உங்களை பத்தி தான் தௌபாவுடைய வசனங்கள் இறக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்ன உடனே அவர்கள் பயந்து மண்ணை தன்னுடைய வா தலையிலே வாரி போட்டுக்கொண்டு அவர் ஓடி வந்து, யார சொல்லல்லா என் இடத்துல இருந்து எடுத்துக்கொள்ளுங்கள், என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க, யார சொல்லல்லா யார சொல்லல்லா, அல்லாஹ் சொல்லிவிட்டா நான் எடுக்க மாட்டேன். பாருங்கள், செல்வம் வரும் பொழுது தொழுகை, ஜமாத், அதே போன்று சதக், தர்மம், ஜகாத் எல்லாம் இல்லாம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க.
அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வந்தது. அந்த நேரத்திலும் கொண்டு வந்து என்னுடைய ஜக்காத்தெல்லாம் வாங்கிக்கிங்க அபூபக்கரே நீங்களாவது அப்படின்னு சொல்லும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சித்திக் நாயகம் சொன்னாங்க, நபி அவர்கள் ஒரு விஷயத்தை தடுத்தால் அதை இந்த அபூபக்கர் செய்வதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, செய்ய மாட்டேன்ட்டாங்க. அடுத்த ஆட்சி காலம் வந்தது, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல இருந்து கொடுத்தாங்க, இப்பயாவது வாங்கிங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவா தேவை, வாங்கவே இல்லை. அடுத்து வரலாற்றில் ஒருவர் இறந்து போனால், உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல தான் அவங்க இறந்து போனாங்க, வரலாற்றில் எழுதப்படுகிறது ஹலக சஅலபது, அவர் மரணித்தார் என்று எழுதவில்லை, அவர் நாசம் நாசமாகிவிட்டார் என்று எழுதப்பட்டிருந்தது. இதுதான் வியாபாரம் இருந்தால் நம்ம அல்லாஹுடைய திக்ரை விட்டும், தொழுகை நிலைநாட்டுவதை விட்டும், ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் பராமுகமாக இருக்கக்கூடாது. அப்படி பராமுகமாக இல்லாத மனிதர்களாக அல்லாஹ் என்ன செய்யணும்? நமக்கு அல்லாஹ்வுடைய திக்ர் மிக முக்கியம். அல்லாஹ்வுடைய அந்த தொழுகை நிலைநாட்டுவது, எவ்வளவுதான் செல்வம் வந்தாலும் சரி, நமக்கான அல்லாஹ்வுடைய திக்ரை, தொழுகை நிலைநாட்டுவதை, அதே போன்று நாம் ஜக்காத்தை கடமையானதை கொடுப்பதை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. எனவே தான் ஒவ்வொரு சஹாபிகளும் யோசித்தார்கள். அந்த ரிஜாலுன் சூரத்து நூறுடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லப்படுகின்ற அந்த மனிதர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, யோசிச்சாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்முடைய தொழுகை, நம்மளுடைய ஜக்காத் போன்ற விஷயங்களில், கடமையான விஷயங்களில் எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் பராமுகமாக ஆகாமல் அல்லாஹ் என்ன செய்ய பாதுகாப்பானாக. நம் அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜமாத்தோடு தொழுகின்ற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மிக குறிப்பாக இஷாவுடைய தொழுகை, ஃபஜருடைய தொழுகையை பள்ளிவாசலில் வந்து நிறைவேற்றுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எந்தெந்த பொருட்களில் நமக்கு ஜக்காத் கடமையாக இருக்கிறதோ அதை அறிந்து இமாம்களிடத்திலே ஆலிம்களிடத்திலே கேட்டு அதை சரியான முறையிலே அந்த ஜக்காத்துக்கான தொகையை நிறைவேற்றுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.